மும்மொழி கொள்கையில எதிர்க்கட்சிகள் உட்பட பலரும்
பரவாயில்லைங்க, இருக்கட்டும். எத்தனை மொழி வேணாலும் நம்ம கத்துக்கலாம். அந்த மது பழக்கத்தையும் போதை பழக்கத்தையும் தமிழ்நாடை விட்டு நம்ம வெளியேற்றலாம். அப்படி அது ஒன்று செய்தால் மட்டும்தான் நம்ம பெண்கள் குழந்தைகளும் எல்லா குழந்தைகளும் பெண்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக அமையும். அப்படி இருந்தாதான் அது உண்மையான மகளிர் தின கொண்டாட்டமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
மேடம், நேற்று தனியார் கல்லூரி மாணவி ஒருத்தங்க வந்து மது குடிச்சு இறந்துருக்காங்க.
பெண்களுக்கான பாதுகாப்பு மட்டுமல்ல,
அந்த செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. இப்ப ஆண்கள் மது குடிக்கிறாங்கன்றத தாண்டி பெண்கள், குறிப்பா மாணவிகள் கூட.
எது அப்படி பார்த்தீங்கன்னா மது பழக்கமே தப்புன்றதான் எங்களுடைய வாதம். மது பழக்கம் அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அது தப்பு. அதை இப்ப பெண்கள் குடிச்சு செத்து போறாங்க, ஆண்கள் குடிச்சு செத்து போறாங்கன்றதே வந்து ஒரு வாதமா நம்ம சொல்ல முடியாது. யாருமே தான் குடிக்கக்கூடாது. அதனால வந்து அது கெட்ட பழக்கம், அந்த பழக்கமே இருக்கக்கூடாது. அதிக அளவில் அது கிடைக்கிறது என்பதை அதை நம்ம தடை செய்ய வேண்டும்.
பெண்களுக்கான பாதுகாப்பு மட்டும் இல்லாம பெண் குழந்தைகளுக்கான பாலியல் குற்றங்கள் அதிகரித்திருப்பதாக முந்தைய காலகட்டத்தை விட கடந்த வருடத்துல மட்டுமே 70% அதிகரித்துள்ளதாக RTI தகவல் தெரிவிக்கிறது.
ஆமாங்க, ஆமா, உண்மை.
இது எப்படி
ஐயோ, அதுதான் ஒரு பயங்கர சவாலான ஒரு விஷயம்தான் நம்ம இன்னைக்கு சந்திச்சுட்டு இருக்கிறோம். முன்னாடிலாம் குழந்தைங்களை கடைக்கு அனுப்புவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு தனியா போவாங்க பை மாட்டிக்கிட்டு. ஏன்னா பக்கத்துல அருகாமை பள்ளிக்கூடங்கள் இருக்கும். பெண் குழந்தைகள் தனியாக தான் படிக்க போவாங்க, இல்லை ஒரு 4-5 பேர் ஒன்றா சேர்ந்து போவாங்க. கிராமத்துல கூட பெண் குழந்தைகள் வந்து பஸ்ஸு, டவுன் பஸ்ஸு இருக்கட்டும் இல்லை பேருந்து இருக்கட்டும், ஊர் வெளியில தான் நிறுத்துவாங்க. அதுக்கப்புறம் பசங்க நடந்து வீட்டுக்குள்ள வருவாங்க, கிராமத்துக்குள்ள வருவாங்க. எந்த ஒரு பயமே இல்லாம இருந்தது. இன்றைக்கு வந்து அந்த பயம் இருக்கிறது. அதற்கு காரணம் போதை பழக்கம் மட்டும்தான், வேற எதுவுமே சொல்ல முடியாது. இதை எப்படி பாக்குறீங்கன்னா, முதல்ல அந்த போதை பழக்கத்துக்கு நம்ம வந்து முடிவு கட்டணும். நம்ம வருங்கால தலைமுறை, நம்ம பசங்களை நம்ம காப்பாற்றணும். இன்னைக்கு நம்ம கண்ணெதிர்க்க நம்ம பெண் குழந்தைகள் கஷ்டப்படுறதை பாக்குறோம். இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்ம ஆண் குழந்தைகளும் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா போதை பழக்கத்துக்கு போயிட்டாங்கன்னா அவங்கள மீட்டெடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய சவாலான விஷயம். அதனால இது வந்து இந்த போதை பழக்கம் என்பது ஆண் குழந்தைகளுக்கும் தவறான ஒரு, அவங்களையும் அதுல நம்ம காப்பாற்றணும், பெண் குழந்தைகளையும் காப்பாற்றணும், ஆண் இளைஞர்களையும் காப்பாற்றணும், இளம் பெண்களையும் காப்பாற்றணும்னா முதல்ல இந்த போதை பழக்கத்தை கடுமையாக தமிழ்நாட்டை விட்டு நாம் விரட்டியாக வேண்டும்.
நீட் தேர்வுக்கு பயந்து ஒரு மாணவி உயிரிழந்திருக்காங்க.
அதெல்லாம் எப்பயுமே இங்க படிப்புன்ற விஷயத்துல பாவமா தானே இருக்குங்க. என்ன சொல்றது, படிப்புன்றது கிராமப்புற மாணவர்களுக்கு இன்னைக்கு எட்டாக்கனியாக போயிட்டு இருக்கு. அதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நல்லா படிக்கக்கூடிய தரமான கல்வி நம்ம கிட்ட இருக்கும்பொழுது நம்ம அந்த விஷயத்தை நம்ம கொண்டு செல்லணும்னா முதல்ல பாதுகாப்பு, படிப்புலையும் பாதுகாப்பு எல்லாமே தேவைப்படும்.
நீட் தேர்வுக்கு கொண்டு வராம இருக்க ஐடியா இருக்குன்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு.
இருக்கட்டுமேங்க, இல்லை பரவாயில்ல.
4 வாரமா இருக்கு.
அதெல்லாம் அவங்க என்ன நீங்க அந்த எல்லா கேள்விக்குமே பதில் வந்து எங்களுடைய தலைமையில ஐயாவும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அதெல்லாம் பார்த்துக்கோங்க.
மும்மொழி கொள்கையில எதிர்க்கட்சிகள் உட்பட பலரும்.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும். எத்தனை மொழி வேணாலும் நம்ம கத்துக்கலாம்.